இறையேசுவில் அன்பார்ந்த சகோதரிகளே, சகோதரர்களே, இன்றைய மாலை ஆராதனை தலைமையேற்று ஜெபிக்க வந்திருக்கின்ற அருள் பணியாளர் டோமினிக் கனாட்சாஸ் அவர்களையும் அருளரை வழங்க வந்திருக்கின்ற அருள் பணியாளர் வைஸ்லின் சேவியர் அவர்களையும் இணைந்து ஜெபிக்க நம்முடைய மகிழ்விலே பங்கேற்க வந்திருக்கின்ற அருள் பணியாளர் சுரேஷ் பாபு அவர்களையும் மகிழ்வோடு வாழ்த்தி வரவேற்கின்றேன். இனி நாளிலே ஜெபிப்பதற்காக கருத்துக்களை ஒப்புக்கொடுக்கக்கூடியவர்கள் A Stanley Stephen, Andrew Newtus Mary, Steve Jiya Stancy.
Stephen Jio லிடான் குடும்பத்தார், இன்னாசியார் அன்பியத்தை சார்ந்தவர்கள், சியானா ரியா அன்னை வேளாங்கண்ணி அன்பியத்தை சார்ந்தவர்கள் பிறந்த நாள் நன்றியாக வர்கீஸ் குடும்பத்தாரின் வேண்டுதலாக சாந்தா பெனடிக்ட் நல்மியா ஜூட் தேவசகாயம் அன்பியத்தை சார்ந்தவர்கள் இறைவனுக்கு நன்றியாக ஆண்டனி வினோ சஜினா குடும்பத்தார் அன்னை வேளாங்கண்ணி அன்பியத்தை சார்ந்தவர்கள் நன்றியாக. இறைவன் இந்த மாலை ஆராதனை வழியாக இந்த குடும்பங்களை நிறைவாக ஆஸ்வதிக்க நாம் ஜெபிப்போம். நம்முடைய இறை வேண்டுதல்களை நினைத்தவாறு பக்தியோடு இந்த மாலை ஆராதனை வழிபாட்டிலே பங்கேற்போம்.
அன்பு அனைத்தையும் பொறுத்து கொள்ளும், அனைத்தையும் நம்பும், அனைத்தையும் எதிர்நோக்கி இருக்கும். இறை இயேசுவில் அன்புக்குரியவர்களே, நம் பாதுகாவலியின் ஒன்பதாம் திருவிழாவாகிய இன்று மாலை நற்கருணை வழிபாட்டில் பங்கெடுக்க வருகை தந்திருக்கும் அருள் தந்தையர்கள், அருள் சகோதரிகள், இறைமக்கள் அனைவரையும் பாடகர் குழு, பீடசிறார்கள் மற்றும் திருவழிபாட்டு குழுவினர் சார்பாக அன்புடன் விழா வாழ்த்துக்களை கூறி வரவேற்கின்றோம்.
அன்பில் வளரும் திருப்பயணிகளாய் என்ற மைய சிந்தனையை இன்றைய வழிபாட்டில் தியானிக்கின்றோம். அன்பு அனைத்திலும் சிறந்தது, மேன்மையானது. செடியை பிரிந்து கொடி எவ்வாறு கனிதர இயலாதோ அதேபோல் அன்பின்றி மனித வாழ்வு நிறைவு பெறாது. தனி மனித அன்பும் பிறர் அன்பும் இறை அன்பும் அன்பின் பகுதிகளாகும். பிறர் துயர் நீக்கும் பெரும் கருணை ஒன்றுதான் மனித வாழ்வை அர்த்தமுள்ளதாக்கும் அன்பு செயலாகும். அன்புக்கு சுயநலம், வேற்றுமை, பெருமை, பகைமை,
ஆணவம் என எதுவும் இல்லை. இருப்பதெல்லாம் பகிர்வு, தியாகம், மன்னிப்பு, புரிதல், ஏற்றுக்கொள்ளுதல், அமைதி, சமாதானம்
போன்றவைதான். அன்பு இருக்கும் இதயமே இறைவன் வாழும் ஆலயம். அன்பின் வழியது உயர்நிலை என்று அன்பு வாழ்வை வரையறுக்கின்றார் வள்ளுவர். தம் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை என்று அன்பு மொழி பேசிய இறைவன், நீங்கள் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொள்ள வேண்டும் என்கின்ற அன்பின் கட்டளையை தலையாய கட்டளையாக நமக்கு வழங்குகின்றார். அவர் வழி வாழும் நாமும் அன்புக்காக ஏங்கி தவிக்கும் ஏழைகளையும் கைவிடப்பட்டவர்களையும் உறவுகளின்றி தவிப்பவர்களையும் நோயாளிகளையும் அரவணைத்து பிறரன்பில் நிலைத்து அன்பால் சமூகத்திற்கு உயிரூட்டம் தந்து இறைமொழி கடைபிடித்து அவர் வார்த்தையில் நிலைத்திருந்து அன்பில் வளரும் திருப்பணிகளாய் வாழ நற்கருணை வழிபாட்டில் இறைவனின் அன்பர்களாய் அவர் அருள் வேண்டுவோம்.
இறைவா எனக்கு துணையாக வந்தருளும்.
ஆண்டவரே, எனக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். அல்லேலூயா. ஆழியின் மேல் ஒளிர் விண்மீனே, அவனில் இறைவனின் அன்னையும் நீ, என்றும் கன்னிகையானவரும் எழிலார் விண்ணகவாயுனும் நீ.
தூதவன் வாழ்த்துரை ஏற்றாய் நீ, தூய அமைதியை அளிப்பாய் நீ, ஆதியில் ஏவாள் செய்வினையை அகற்றி அவர் பெயர் மாற்றிடுவார்.
பாவ தளைகளை அறுத்திடுவாய், பரிவுடன் குருடர் கொளி தருவாய். தீமைகள் அனைத்தும் போக்கிடுவாய். திருவருட்கொடைகள் பெற்றளிப்பாய்.
தாயென உன்னை காட்டிடுவாய். தனையர் எமக்காய் பிறந்தவரும் இயேசுவாய் உன்னிடம் உதித்தவரும் எம் குறை உன் வழி ஏற்றிடுவார்.
நிகரில்லாத கன்னிகையே, நிர்மல சாந்த குணவதியே, பாவ பொருத்தல் பெற்றமக்கு பண்போடு புனிதம் அருள்வாயே.
புனித வாழ்க்கை வாழ்ந்திடவே, பயணம் நன்கு முடிந்திடவே, அதனால் இயேசுவை யாம் கண்டு அகமகிழ்ந்திடவே அருள்வாயே.
வானவர் தந்தையை வாழ்த்திடுவோம், வானுயர் கிறிஸ்துவை வணங்கிடுவோம், பரிசுத்த ஆவியை பணிந்திடுவோம், பாகுபட புகழ் சாற்றிடுவோம். ஆமென்.
நல்லாயனான இறைவன் நம்மை வழிநடத்துகின்றார், வழிகாட்டுகின்றார், வலுவூட்டுகின்றார். ஆயன் தன் ஆடுகளை மறப்பதில்லை. அதுபோல நம் ஆண்டவரும் நம்மை ஒரு நொடியும் கைவிடுவதில்லை. அன்பின் மக்களாக நம்மை அரவணைத்து ஆசி தந்து அருள் நலனை பொழிந்து புத்துயிர் அளித்து அவரின் நீதி வழி வழிநடத்துகின்றார் என்பதை பாடலாக தியானிக்கும் நாமும்.
நீர் என்னிடம் ஐந்து தாலந்து ஒப்படைத்தீர், இதோ இன்னும் ஐந்து தாலந்து சம்பாதித்துள்ளேன்.
என்னாயன் ஆண்டவரே, எனக்கெந்த குறையும் இல்லையே.
என் ஆண்டவரே, எனக்கெந்த குறையும் இல்லையே.
களிலும்.
From the prestigious Sri Ramachandra.